Hi hello, welcome to V J Samayal. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, rasam எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். என்னது rasam வைக்க போகிறீங்களா? அதான் டெய்லி வீட்டில் நாங்கள் பண்ணுறோமே, கடையிலேருந்து ஒரு ரசப்பொடி ரசப்பொடியை வாங்க வேண்டியது, அதை கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சிக்க வேண்டியது, தாளிக்க வேண்டியது, rasam ரெடி ஆயிடுச்சு. அப்படியெல்லாம் இல்லை, ரசம்ங்கிறது ஒரு மருந்து மாதிரி. நம்ம கொரோனா டைம்ல எல்லாம் நிறைய பேரோட உயிரை காப்பாற்றினதே இந்த rasam தான். அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது, அவ்வளோ மெடிசின் மாதிரி. ஒரு இருமல், ஒரு ஜலதோஷம், ஒரு காய்ச்சல், ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ரசத்தை வச்சு ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா போதும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ உடம்புக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ரசத்தை நம்ம கடையிலேருந்து வாங்குற ஒரு ரசத்தூளோட நிப்பாட்டலாமா? அந்த அளவுக்கு மருத்துவ குணமுள்ள ஒரு ரசத்தை நம்ம வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு நம்ம கையாலேயே செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ நல்ல நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இப்போ நான் எப்படி rasam வைப்பேன்னு சொல்லித்தரேன். அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். rasam செய்கிறதுக்கு முதல்ல நம்ம ரசத்துக்கான பொருட்களை இடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு உரல் எடுத்து வச்சுக்கோங்க. எங்ககிட்ட இருக்கிற உரல் இதுதான். நம்ம ஊரில் தான் விதவிதமாக இருக்குமே. மிக்சியில் போட்டு அரைக்காமல் இதை வந்து நம்ம கையிலே இடித்தோம்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், அந்த வாசனை இன்னும் நல்லா இருக்கும். நான் எப்போவுமே நிறைய rasam வைப்பேன். நீங்கள் உங்கள் நீங்கள் வைக்கிற rasam உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பொருட்களோட அளவில் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் போடுற அதே அளவு தான் போடணும்னு இல்லை, அதுலேருந்து பாதி இல்லைன்னா கால் பங்கு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகு எடுத்துக்கிறேன். அப்புறமா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனு ஜீரகம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நான் எப்பவும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுப்பேன், ரொம்ப எல்லாம் இல்லை, கொஞ்சமாக. ஏன்னா ஏன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டிங்கன்னா அதோட வாசனை வந்து நல்லா இருக்கும். நிறைய போடாதீங்க, அப்புறம் அந்த rasam வந்து கடுக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு அந்த அளவில் போட்டால் கூட ஓகே தான். இப்போ இந்த மூணு பொருளையுமே வந்து முதல்ல வந்து கொஞ்சம் லைட்டாக இடிச்சுக்கலாம். இதில் போட்டிருக்கிற மிளகு, ஜீரகம், இந்த மல்லி எல்லாமே உடையிற அளவுக்கு நல்லாவே இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு அப்புறமா இதுக்குள்ள வந்து கொஞ்சமாக பச்சை ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட போகிறேன். அடுத்ததாக இதில் பூண்டு போட போகிறேன். பூண்டு வந்து கொஞ்சம் பெரிய பல் பூண்டு, நம்ம ஊர் பூண்டெல்லாம் ரொம்ப காரமாக இருக்கும், சின்ன பூண்டு அது கம்மியாகவே போட்டுக்கோங்க. இது இங்கே உள்ள பெரிய பூண்டு, இது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல எனக்கு. ஆனால் இந்த பூண்டு அவ்வளோ காரம் இருக்காது, அதனால நான் கொஞ்சம் நிறையவே பூண்டு போட்டுக்கிறேன். அது இல்லாமல் பூண்டோட இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே நான் போட்டுப்பேன் rasam வைக்கும்போது எல்லாமே. அந்த மாதிரி பூண்டையும் போட்டு இந்த பச்சை மிளகாயும் போட்டு இன்னும் நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நல்லா பழுத்த ரெண்டு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு லைட்டாக ஜூஸ் மாதிரி அடித்து எடுத்துருவோம். இப்போ பொருள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் rasam வைக்க போகிறோம். ரசத்துக்கு எப்போவுமே கொஞ்சம் அடி கனமாக இருக்கிற பாத்திரமாக எடுங்க. அது மாதிரி தாளிக்கிறதுக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். அப்போ அதோட வாசனையே நல்லா வேறு லெவலில் இருக்கும். முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை போடுறேன்.
தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு ஒரு வெங்காயத்தை நான் வெட்டி வச்சுருக்கிறேன் சின்ன சின்னதாக. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அப்புறமா இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறேன். அந்த மஞ்சத்தூள் போட்டுட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நம்ம இடித்து வச்சிருக்கிற அந்த பொருட்களை எல்லாம் மொத்தமாக போட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறுங்க. கிளறிட்டு அப்புறமா அதில் வந்து கொஞ்சோண்டு காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன், பெருங்காயத்தூள். இதெல்லாம் மொத்தமாக ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு அப்புறம் தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளியை சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு அப்புறமா இதில் புளி தண்ணி ஊற்ற போகிறோம். புளி வந்து உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. எவ்வளோ ரசம் வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புளி தண்ணியை கரைச்சி வச்சுக்கோங்க. புளி தண்ணியை சேர்த்துட்டு எவ்வளோ ரசம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் உப்பு போட்டுக்கோங்க. எவ்வளோ உப்பு தேவையோ அதுலேருந்து பாதி உப்பு போட்டால் போதும். ஏன்னா ரசம் வந்து சூடாக இருக்கும்போது உப்போட டேஸ்ட் இன்னும் அதிகமாயிரும். சூடாக இருக்கும்போது உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ரசம் வைக்கும்போது எப்போவுமே பாதி அளவு உப்பு போட்டுட்டு அப்புறமா இறக்குற இறக்கும்போது டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைக்கு உப்பு திரும்ப போட்டுக்கலாம். ரசத்தை எப்போவுமே கொதிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப மிதமான சூட்டில் வச்சு லைட்டாக அந்த மாதிரி நுரை வந்தால் போதும். நுரை வந்த உடனேயே வந்து அதில் நம்ம கொத்தமல்லி இலையை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. கிண்டை எல்லாம் வேணாம், கிளற எல்லாம் வேணாம், அப்படியே மூடி வச்சுட்டு சாப்பிடும்போது ஓப்பன் பண்ணிக்கிட்டு உப்பு எவ்வளோ உப்பு தேவைக்கு பார்த்துட்டு போட்டால் போதும். நான் ரசத்துக்கு மீன் வறுத்து வச்சுருக்கிறேன். ரசம் சாப்பிடும்போது எப்போவுமே தாராளமாக ஊற்றிக்கோங்க. அதாவது சாதத்தை விடவும் ஒரு ரெண்டு மடங்கு ரசம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த ரசம் சாப்பிட்ட ஒரு ஃபீலே இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ரசம் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.